அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வசீலா என்பதுக்கு இரண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று அல் மன்சிலத்துல் அலா ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் உள்ள மிக உயர்வுக்குரிய இடம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுப்பான், வேறு யாருக்குமே கொடுக்க மாட்டான். நாங்கள் பாங்குதுவால கூட ஆத்து சையதுனா முஹம்மது அனில் வசீலா, யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வசீலான்றதை இடத்தை கொடுப்பாயாக நம்ம கேட்குறோமே. நம்ம கேட்டு தான் அல்லாஹ் கொடுக்க போகிறது என்பதில்லை, அல்லாஹ் ஏற்கனவே வாக்களித்து விட்டான் அவர்களுக்கு தான் சொன்ன. நம்ம நம்முடைய பங்கு கேட்பதனால நாளைக்கு ஷஃபாத்து நமக்கு கடமையாக இருக்கு கியாமத்து நாள்ல. சரி, இப்போ ரெண்டாவது விஷயம் என்னட்டா, தகர்ரபு இலல்லாஹ் பில் அமல், அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கும் பேரு வசீலானு தான். நம்ம அல் நம்முடைய அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்க அப்படின்னா நம்ம அமல்கள் பரிசுத்தமாக இருக்கணும், நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கணும். நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இல்லாத நேரத்தில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு நல்லடியார்களை பின்பற்றுறோம். அவங்க தான் தரீக்காவுடைய மஷாஹ்மார்கள், அவுலியாக்கள். இவங்களுடைய வழிகாட்டலை நம்ம போனோம்னு சொன்னால் நம்ம அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை மிக சீக்கிரமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது முழுமையாக அவர்களுக்கு வழிபட்டு நடந்தோம் என்று சொன்னால் நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கம் சீக்கிரமாகவே கிடைச்சிடும். அப்போ அல்லாஹ்வை ஏற்கனவே யார் நெருங்கி விட்டார்களோ, தக்குவாவை கொண்டு ஈமானை கொண்டு அமல்களை கொண்டு நெருங்கி விட்டாங்களோ அவங்களோட வழியிலே நம்ம போனோம்னு சொன்னால், அவங்களுடைய வழிகாட்டல போனோம்னு சொன்னால் நமக்கு அந்த நெருக்கம் கிடைக்கும். இதை நாம் இப்படி சொல்லி காட்டும் பொழுது வஹாபிகள் என்று சொல்லக்கூடிய இந்த வழிகேடர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா, மக்கத்து குறைஷி காஃபிர்கள் எல்லாம் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க. குர்ஆன் ஆயத்துள்ள வரும். அதாவது அவங்கள இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிற நேரத்தில் நீங்கள் சிலைகளை வணங்க வேண்டாம், இதை ஏன் வணங்குறீங்கன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்களும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம், அல்லாஹ்விடத்துல எங்களை நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு சிலைகளாக ஒரு சின்ன சின்ன கடவுளெல்லாம் நாங்கள் இதை வணங்குறோம் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுகின்ற நேரத்தில் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிற நேரத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் எதன் பக்கம் கண்டோமோ அதன் பக்கம் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி காஃபிர்கள் சொல்லுவாங்க. அதாவது சிலைகளை தான் வணங்குவோம்னு சொல்லி. இவங்க என்னன்னு சொன்னாக்கா அந்த ஆயத்தை காஃபிர்களுக்கு இறங்கின ஆயத்தை அப்படியே முஸ்லீம்களுக்கு திருப்புறாங்க இந்த வஹாபியர். திருப்பி பாருங்களேன், அவுலியாக்களுடைய கபரடியில போய் அவங்க போய் உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்க சிலைகளை நிப்பட்டி வணங்கினாங்க, இவங்க வந்து இந்த படுத்துக்கொண்டிருக்க போய் வணங்குறாங்கன்னு சொல்லி வஹாபிகள் மக்களை மூளைச்சலவை செய்கிறாங்க. இல்ல மார்க்க அறிவு இல்லாத பாமர மக்கள் பாவம் அவங்க விஷயம் தெரியாம அடே ஆமா அல்லாஹ் தானே உயிரோடு இருக்கக்கூடிய காலத்து இவங்க என்ன மூத்தா போன கபர்கள்ட்ட போய் கேட்கிறாங்க என்று சொல்லி இந்த வஹாபியர் பின்னால போறாங்க. அவங்க பாமர மக்களுக்கு விஷயம் தெரியாம போச்சு. அதுல எத்தனை பேர் இப்ப தெரிஞ்சுட்டாங்கன்னா நம்முடைய சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள் சொல்லி கொடுத்தாங்க. எனவே வஹாபிகளா வரக்கூடிய அத்தனை பேருமே வழிகேடர்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் புதுசா உருவான கூட்டங்கள். இவங்க இஸ்லாத்துல காபிர்களுக்கு எதிர் காபிர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளை முஸ்லீம்களுக்கு திருப்பி முஸ்லீம்களை காபிர்களாகவும் முஷ்ரிக்குகளாகவும் ஆக்கக்கூடிய கூட்டம் தான் அந்த வஹாபியர். எனவே இது பற்றிய விளக்கம் தெளிவாக எங்களுடைய வீடியோவில் நீங்க பாருங்க. short ல சொல்ல கஷ்டமா இருக்குது, அதனால தெளிவா பாருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.